தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிரடி திருப்பம், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. திமுக 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் வெற்றி பெற்றார் 75,000 வாக்குகள் வித்தியாசத்தில். ஏறத்தாழ 10,000 15,000 வாக்குகள் வித்தியாசத்தில்தான் விக்கிரவாண்டி தொகுதியில் அவர் கூடுதலாக வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த சூழ்நிலையில் ஒரு அதிரடி திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலை கணக்கில் கொண்டு அதிமுக அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. விக்கிரவாண்டி தேர்தலில் தான் போட்டியிடுவது இல்லை என்று முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளிக்கப் போவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுவது இல்லை என்று முடிவு செய்துள்ளது. அந்த கூட்டணியில் பாமக போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளது. ஆக மும்முனை போட்டி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை போட்டியிட வேண்டாம் என்று பாஜக வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சியை மட்டும் களத்தில் இறக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க அதிமுக முடிவு செய்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டியிலிருந்து விலகலாம் என்று ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது திமுகவுக்கு கடுமையான போட்டியை நாம் தமிழர் கட்சி கொடுக்கும் என்று கருதப்படுகிறது. அந்த பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் வாக்குகளை கூட்டினால் திமுக வேட்பாளர் தோல்வியடைவது உறுதி. ஏனென்று சொன்னால் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் விக்கிரவாண்டி தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் முன்னிலையில் இருந்தார். ஆனால் எதிர்க்கட்சியில் பெற்ற மொத்த வாக்குகளை கூட்டினால் அது திமுகவை விட கூடுதலாக இருக்கும். ஆகவே நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை களத்தில் இறக்கி போட்டியை மேற்கொள்வது என்று, திமுக எதிராக போட்டியை மேற்கொள்வது என்று பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. களத்தில் இருமுனை போட்டி நிலவும். ஆனால் என்னதான் இருந்தாலும் திமுக கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி வீசும். இடைத்தேர்தல் எப்பொழுதும் சமீப காலமாகவே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக உள்ளது. ஆகவே திமுகவை எதிர்பாராத வகையில் ஒரு அதிரடி திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. இந்த தேர்தலில் இருமுனை போட்டி நிலவும். இது திமுகவுக்கு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நான்கு முனை போட்டி நிலவும், எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்று திமுக நினைத்தது. ஆனால் இருமுனை போட்டி என்பதால் போட்டி கடுமையாக இருக்கும். இது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.